தொண்ணூற்றாறு கோடி வாக்காளர்களுடன்.
ஒரு விஷயம் எப்படின்னா, நிறைய பேருடைய கனவா கூட இருக்கலாம். துபாயை சேர்ந்த எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸில் எமிரேட்ஸ் ஃப்ளைட் ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் ஷூட்டில் ட்ராவல் பண்ணுறதுங்கிறது வந்து ட்ராவலர்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கனவு. அது உலகத்தோடைய இரண்டாவது பெரிய பரபரப்பான விமான நிலையம் துபாய். கடந்த பதினாறாம் தேதி ஹாய்டினோ கடந்த பதினாறாம் தேதி ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆன அந்த மழை துபாயை வந்து ஒரு பெரிய அளவிற்கு வந்து பேசு பொருளாக மாற்றிருக்கு. என்ன சொல்ற, துபாய் தான் எக்கனாமிக்கலாக வெல்ல வெல்த்தாக இருக்குது, அப்புறம் கட்டடக்கலையில் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, பணத்துக்கு அங்கே குறையே இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம துபாயை புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். வளைகுடா நாடுகளை பொறுத்த வரைக்கும் மழைங்கிறது வந்து அங்கே வந்து கொஞ்சம் ரேர். எஸ், வளைகுடா நாடுகளில் மழை பெய்யறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவிற்கு இருக்காது. எப்போவாச்சும் மழை பெய்யும், வெயில், மணல் காற்று, அந்த மாதிரி ஒரு சீதோஷ்ண நிலைமை தான் அங்கே அதிகமாக இருக்கும். ஆனால் கடந்த பதினாறாம் தேதி நிறைய வீடியோஸ். வணக்கம் சகோதரரே காளிமுத்து கவுண்டர், வணக்கம். கடந்த பதினாறாம் தேதி ரெண்டரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க. கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களா, அதாவது நைன்டீன் ஃபோர்ட்டிக்கு மேலே தான் வந்து வானிலை மையம் ஸ்டார்ட் பண்ணி மழைகளுடைய அளவுகளை வந்து நோட் பண்ணி வைக்கிற பழக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்கள்ல இது போல ஒரு மழையை வளைகுடா நாடுகள்ல எந்த நாடும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. வளைகுடா நாடுகள்ல பொதுவா வந்து வளைகுடா நாடுகள் மட்டும் இல்லாம மழை பொழிவு ரொம்பவே கம்மியா இருக்கக்கூடிய நாடுகள்ல வந்து ஒரு சில டெக்னிக், அதாவது செயற்கை முறை மழை வருவித்தல், அதை வந்து பண்ணுவாங்க. அது வளைகுடா நாடுகள்லையும் அது ரெகுலரா இருக்குது. ஆக்சுவலி இந்த வளைகுடா நாடுகளை பொறுத்த வரைக்கும் பூமியை தோண்டினா தண்ணி கிடைக்காது, பெட்ரோல் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப இவங்க குடிநீருக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை வந்து முறையா பயன்படுத்திட்டு வராங்க, செயல்படுத்தி அதுல இருந்து தான் ட்ரிங்கிங் வாட்டரை வந்து தருவிச்சிட்டு இருக்கிறாங்க. துபாயில பொறுத்த வரைக்கும் வருடத்திற்கு வந்து நூறு மில்லி மீட்டருக்கும் குறைவாதான், அதாவது தோராயமா பத்து சென்டிமீட்டர்னு வைக்கலாம் இல்லையா, நூறு மில்லி மீட்டருக்கும் குறைவாதான் மழை, இயற்கை மழை. துபாய்ங்கிறது ஐக்கிய அரபு அமீரகத்துல ஒரு கடற்கரையோட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நகரம்னு சொல்லலாம் துபாயை. ஆனால் அங்க மழை வந்து கடற்கரையை ஒட்டி இருக்குதே, மழை பெய்யுமான்னு கேட்டால் மழை எல்லாம் வந்து அதான் வருடத்திற்கு ஒரு நூறு மில்லி மீட்டர் மழை தான் வந்து துபாயில பெய்யுது ரெகுலராகவே. ஆனால் ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து செயற்கை, அதாவது ஒரு சில ரசாயன ரசாயன கலவைகளை வந்து ஹெலிகாப்டர் மூலமா மேகத்தின் இடுக்குகள்ல விதைத்து மேகத்தை குளிர்வித்து மழையை வந்து செயற்கையா வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க, அடிக்கடி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த முறையும் ஒரு எட்டு ஹெலிகாப்டர் மூலமா அதை பண்ணதாகவும், கூடவே வந்து செயற்கை மழையோடு சேர்ந்து இயற்கை மழையும் இணைந்ததுனால இந்த மாதிரி காட்டாற்று பெருவெள்ளம் மாதிரி மழை மழை புயல் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் துபாயை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய வானிலை மையம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நாங்க செயற்கை மழையெல்லாம் இந்த டைம் நாங்க வந்து பண்ணல, ஆனால் இது வந்து இயற்கையாக பெய்த மழை தான் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது துபாயிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அல்லைன் நகர், அல்லைன் சிட்டின்னு சொல்லக்கூடிய சிட்டியில கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை, இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சிருக்கு. இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுக்கு இவ்வளவு பெரிய வெள்ளக்காடா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்போ வளைகுடா நாடுகளை பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு ரொம்ப கம்மியா இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மழைநீர் வடிகால், இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மழைநீர் வடிகால் வந்து அதுக்குன்னு தனியாக திட்டம் செயல்படுத்தி மழைநீர் வடிகாலே வந்து அது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அங்க வந்து மழைநீர் வடிகால்ங்கிற ஒரு திட்டத்தை வந்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணாம விட்டாங்க. ஏன்னா என்னைக்கோ ஒரு நாள் பெய்யக்கூடிய மழைக்கு வருடத்திற்கே பத்து சென்டிமீட்டர் மழை தான் பெய்யுது. அதுக்கு வந்து அவங்களுக்கு அது தேவையில்லைங்கிற அந்த ஒரு, ஏன்னா கடந்த எழுபத்தஞ்சு வருடமா இதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கு அது தேவையில்லைங்கிறதுனால ஆஹ் அதை வந்து மழைநீர் வடிகாலை வந்து அவங்க வந்து செயல்படுத்தாம போனது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு காரணம். அதாவது எப்பவுமே ஈரப்பதம் அதிகமானால் ஈரப்பதம் அதிகமானால் வந்து புயலுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சீசன்ல இப்ப வந்து துபாயில பெஞ்ச மழைக்கு காலநிலை மாற்றமும் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறத மாதிரி சொல்றாங்க. காலநிலை மாற்றமும் இதற்கான காரணம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து உலகம் வந்து வெப்பமடைந்து வருவதால் இந்த நூற்றாண்டோட இறுதியில வந்து இன்னும் முப்பது சதவிகிதம் மழை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய அபாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவங்க சொல்றாங்க. முக்கியமா கிளவுட் சீடிங் சொல்லக்கூடிய, கிளவுட் சீடிங் மீன்ஸ் மேக விதைப்பு. அதான் ரசாயன கலவைகள் மூலமா மேகத்தின் இடுக்குகள்ல போய் அந்த ரசாயன கலவைகளை விதைத்து மேகத்தை கொஞ்சம் அசைச்சு பார்த்து மழையை வர வைக்கிறது. அதுவும் ஒரு முக்கிய காரணமா இதை சொல்றாங்க. ஏன்னா தண்ணீர் பஞ்சம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி அங்கேயும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மழைங்கிறது வந்து அத்தியாவசியமா போறதுனால அவங்க வந்து இந்த செயற்கை மழையை வருவிக்கிறதுல வந்து இன்னும் ரெகுலராக இருக்கிறனால அந்த செயற்கை மழை மேக விதைப்பு தூவலும் இதற்கு ஒரு காரணம்னு சொல்றது அவங்க சொல்றாங்க. பட் ஆனால் அது முற்றிலும் வந்து ஐக்கிய அரபு அமீரகம் மறுக்குது. தவறாக வந்து செயற்கை மழை நடவடிக்கைன்னு சொல்லி நீங்க சொல்லாதீங்க, உலக நாடுகள் சில நாடுகள் சொல்லுது, சில ஊடகங்கள் சொல்லுது, ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கலை அப்படின்றதும் அவங்க சொல்றாங்க. இது வந்து புயல்னால தான், இயற்கையா இயற்கை பேரிடர் தான் இது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. முக்கியமா இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கு, அதாவது பெருமழை பெஞ்சிருச்சு, ஆனா நம்ம எல்லாம் ஃபேஸ் பண்றதை விடவும் கம்மியான மழை தான். பட் இருந்தாலும் அங்க வந்து மரங்களுடைய எண்ணிக்கை குறைவு, ஈரப்பதத்தை விரைவாக உரியக்கூடிய மரங்கள் அங்க வந்து அமீரகத்துல ரொம்பவே கம்மி. ஈவன் வளைகுடா நாடுகள் ஃபுல்லாகவே, ஓமன்லேயே பார்த்தீங்களா லாஸ்ட்டாக மழை பெஞ்சு பதினெட்டு பேர் ஏதோ உயிரிழந்தாங்க, அங்கேயும் கடும் வெள்ளம் வந்துச்சு. ஸோ வளைகுடா நாடுகளை புரட்டி போடுகிறதா மழை, இயற்கை பேரிடர், இயற்கை சீற்றம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச பேசும் பொருளாக ஆயிட்டு இருக்குது. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மாதிரி ஏசியன் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் மழை மரங்களுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம், காடுகளை பாதுகாக்கிறதுல வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ ஈரப்பதத்தை விரைவாக உரிவதற்கான மரங்கள் நம்ம சைடில் அதிகமாக இருக்கிறதுனால தண்ணீர் வந்து தேங்குவது கொஞ்சம். சிட்டிஸை விட்டுருங்க, சிட்டிஸில் வந்து பில்டிங் மூலமாக மரத்தை எல்லாம் அறுத்து போட்டு பில்டிங்காக கட்டி கட்டி அதை வச்சுட்டு இருக்கிறாங்க. பட் கிராமங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு மிடில் அர்பன், கொஞ்சம் ரூரல் ஏரியாலாம் போனீங்கன்னா மரங்கள் இருக்கிறதுனால தண்ணி தேங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. கூடவே மழை நீர் வடிகால் அது வந்து ஒரு திட்டமாக செயல்படுத்திட்டு வரனால மழை நீர் வந்து தேங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு சில இடத்துல அதிகமாக இருக்குது. மழைநீர் தேங்குறது பிரச்சனை இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்த மழை வெள்ளம் யாரும் மறக்க முடியாது. அது மாதிரி தூத்துக்குடியும் சரி. ஆனால் வந்து ஓரளவிற்கு கட்டுக்குள் இருந்து சில நாட்களில் வந்து அது சரியாயிடுச்சு. பட் இது வந்து துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் பரபரப்பான விமான நிலையம்னு சொல்லக்கூடிய துபாய் ஏர்போர்ட் வந்து பல இரநூ இரநூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க பதினேழாம் தேதி.
பயணிகள் நிறைய பேர் அவதிப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஃப்ளைட்டு இறங்கவும் முடியாது, மூவ் ஆன் ஆகவும் முடியாமல் இருந்தனால நிறைய சிக்கல்கள். இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலை அவங்க. இனிமேல் வரும் காலத்தில் வந்து அவங்களுக்கு மழைநீர் வடிகால் தேவை வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இந்த இயற்கை ப்ரூஃப் பண்ணியிருக்கோம், உணர்த்தி இருக்கோம். இனி அதில் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் உலக அறிவியல் வல்லுநர்களும் சொல்கிறாங்க. ஏன்னா காலநிலை மாற்றம் வந்து உலகம் முழுவதும் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. புவி வெப்பத்தை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, காலநிலை மாற்றம் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இயற்கையை வந்து கணிக்க முடியாத ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து அதற்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால வந்து துபாய் ஒரு அழகிய நகரம், சுற்றுலா உலகிலேயே சுற்றுலாவிற்கு மிகுந்த பெரும் மதிப்பை உடைய நகரம், உலக செல்வந்தர்கள் ஓய்வெடுக்க அதிகமாக பறக்கும் நகரம், பெரும் முதலாளிகள் பணத்தை முதலீடு செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்படும் நகரம் அப்படின்னு பல ம மரியாதைக்குரிய நகரமாக இருந்த துபாய் மக்கள் இந்த ரெண்டு மூணு நாளாக அவங்களுடைய போராட்டம் பெருமளவு இருக்குது. அதை என்ஜாய் பண்ணுறாங்க. நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், போட் விடுறாங்க, குளிக்கிறாங்க, ஓடுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய சராசரியான வாழ்க்கை அது வந்து இந்த ரெண்டு மூணு நாளாக தடைப்பட்டு நிற்குது. ஓகே, அதனால் வந்து அவங்க இதுலேருந்து மீண்டு வரணும். மீண்டு வந்து மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றம் வந்தாலுமே அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான தைரியத்தையும் வசதிகளையும் அந்த அரசாங்கம், பொதுமக்கள் எல்லாரும் வந்து பெறணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். உயிர் பலியை பற்றி எந்த உயிரிழப்புகளை பற்றி எதுவும் தகவல் இல்லை. உயிரிழப்புகள் இருக்கக்கூடாது என்பதுதான் நமது வேண்டுதலும். அந்த மாதிரி ஒரு அசாதாரண சூழல் இல்லாமல் கடந்து வரணும் அவங்க அப்படிங்கிறது தான். ஸோ துபாயை பொறுத்த வரைக்கும் ஹெல்ப் துபாய் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் அவங்களுக்கு தேவைப்படலை. சேவ் துபாய் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தேவைப்படலை. ஏன்னா அவங்க பேக் பேக்ரவுண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கோட்டை விட்டனால அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறி இருக்காங்க. பட் கூடிய சீக்கிரம் அதுலேருந்து ரெடியாகி வந்துடுவாங்கங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பு. வந்துடுவாங்க. அண்ட் தமிழக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நாள், முக்கியமான நாள் நாளைக்கு. ஒரு விரல் புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது புரட்சியா வறட்சியா அதெல்லாம் தாண்டி நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது உங்களது உரிமை, உங்களது கடமை. ஆனால் ஓட்டு போடுங்கன்னு சொல்றது ஒவ்வொரு குடிமகனின் தலையாய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆனாலும் நாளைக்கு நான் போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ஆர்வமாக இருக்கேன் ஓட்டு போடுறதுக்கு. எல்லாரும் ஓட்டு போடுங்க. எப்படியும் ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் யார் நம்மை ஆளப் போகிறார்கள் அப்படிங்கிறதுக்காக, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் கிட்டத்தட்ட இதில் ஒரு முப்பது பதினஞ்சு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி தான் நம்மளுடைய முடிவை வந்து, நமக்கான நபர்கள் யார் அப்படிங்கிற முடிவை வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பார்ப்போம், என்ன நடந்தாலும் விதியை மாற்ற முடியாது. பார்ப்போம். யாரா இருக்கிறீங்களா?